வலுதூக்கும் போட்டியில் மது விற்பனையாளர் அசத்தல். வியட்நாமில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான வலுதூக்கும் போட்டியில் இந்தியாவிற்கு தங்கம் வென்று தங்கம் வென்ற ஈஸ்வரன் ஊக்கமளித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் டாஸ்மாக் அதிகாரிகள், தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன். இருபத்தி மூன்று வருடமாக கருமத்தம்பட்டி பகுதியில் டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக பணிபுரிந்து வருகிறார். இருபது வருட காலமாக உடலை கட்டுக்கோப்பாக உடற்பயிற்சி செய்து பாதுகாத்து வருகிறார். சர்வதேச அளவிலான வேர்ல்டு பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் ஜனவரி மாதம் பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் வியட்நாம் பகுதியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் Vietnam, Brazil, Thailand, India, Sri Lanka ஆகிய நாடுகள் சேர்ந்த நூறு பேர் கலந்து கொண்டனர். வேர்ல்டு பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையை சேர்ந்த ஈஸ்வரன் நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ பவர் லிப்ட் செய்து சாதனை படைத்தார். இதில் மூன்று தங்கப்பதக்கமும் இரண்டு ஸ்ட்ராங் மேன் அவார்டும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து ஈஸ்வரன் கூறும்பொழுது, நான் மதுக்கடையில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணிபுரிந்தாலும் நான் இதுவரை மது குடித்ததில்லை. உடல் நலத்தை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்திய அளவில் விளையாட ஊக்கமளித்த தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கோவை டாஸ்மாக் முதுநிலை மண்டல மேலாளர் மற்றும் கோவை வடக்கு தெற்கு மாவட்ட டாஸ்மாக் மேலாளர்கள், தொமுச தொழிலாளர் அணி மாநில துணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், தலைவர் ராக்கிமுத்து ஆகியோர்களுக்கும் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து பேசியவர், தனக்கு விளையாட்டுத் துறையில் பணி அல்லது தற்போது பணிபுரிந்து வரும் டாஸ்மாக் துறையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
சார் சார் வணக்கம்.
ஆ, நீ நீ சொல்லுங்கள். ஆ.
என் பேர் ஈஸ்வரன்.
ஆ.
நான் சமீபத்தில் நடைபெற்ற வியட்நாம் போட்டியில் பவர் லிஃப்டிங் போட்டியில் கலந்து கொண்டு மாஸ்டர் பிரிவில் நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோ எடை தூக்கியுள்ளேன்.
ஆ.
மூன்று பதக்கங்களையும் இரண்டு ஸ்ட்ராங்மேன் பட்டம் பெற்றுள்ளேன். மேலும் ஏஷியன் ஸ்ட்ராங்மேன் பட்டம் பெற்றுள்ளேன். ஏசியாவில் மூணு கோல்டும் பட்டம் மேலும் பெற்றுள்ளேன்.
ஆ.
நான் மறுபடியும் இப்போ மாஸ்டர் பிரிவில் கலந்து கொண்டு பவர் லிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கிறேங்க சார். இப்போ
இப்போ உங்களுக்கு எதனா ஊக்கம் அளிக்கிறாங்க? இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுவும் அவங்களுடைய மூவ்மெண்ட் எதுவும் உங்களுக்கு பெரிய ஊக்கம் அளிக்குதா என்ன? அதை பற்றி சொல்லுங்கள்.
பண்ணி கொண்டிருக்கிறேன் சார். நம்ம டாஸ்மாக் சங்கம், எல்பிஎஃப் சங்கம் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு இருக்கிறாங்க சார்.